ஏண்டா எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு பண்றது இல்லையாடா? வீட்டுல பெரியவன் நான் எதுக்குடா இருக்கிறேன்? நீயும் உன்னை பொண்டாட்டியும் எதுவுமே சொல்றது இல்லை என்கிட்ட.
என்னம்மா உங்ககிட்ட சொல்லாம பண்ணாங்க?
எதையுமே தான் சொல்லற. ஒரு வீட்டு விட்டு வெளியே போகணும்னாலும் சரி, எது வேணாலும் சரி, சோறு திங்கோனாலும் எனக்கு கேட்டுட்டு தான் திங்கோணும், சரியா?
ஏமா இது நாள் வரைக்கும் அப்படிதானமா நடக்குது, இனிமேலும் அப்படிதான் நடக்கும். நீ எதுக்கு இப்ப சும்மா என்னை கூப்பிட்டு கத்திட்டு இருக்கிற?
பின்ன என்ன பண்ணி தொலையிறது? உன் பொண்டாட்டி மேல இருக்கிற கோபத்தெல்லாம் உன்ற மேலதான் காட்ட முடியும் எனக்கு. சரி சரி, உன் பொண்டாட்டி வரா, அப்படியே மாத்து பேச்ச.
அம்மா இன்னைக்கு நான் ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு லேட் ஆகும், சரியா?
ஆஹா, ஆய மக்க என்ன ஒரு நடிப்பு! ஏதாவது என்னை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க, அப்படியே நான் பக்கத்துல வந்த உடனே பேச்ச மாத்துவாங்க. ஏம்மா துர்கா, நீ எப்பமா வந்த? வாமா, ஏதோ ஆபீஸ்ல இருந்து வரதுக்கு லேட் ஆகுமாமா, அதை பத்தி சொல்லிட்டு இருந்தா. ஆமா ஆமாங்க அத்தை, நீங்க ஆபீஸ பத்தி தான் பேசிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, என்னை பத்தி மட்டும் பேசவே மாட்டீங்கல்ல? கரெக்டா கண்டுபிடிச்சு போட்டாளே.